சிவாவோட அம்மா சிவா கிட்ட போயிட்டு, அந்த சிந்து உனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கா, ஆனா அவகிட்ட அன்பாவும் அக்கறையாவும் நடந்துக்கிறியா, ஏன்யா அப்படி நடந்துகிட்டு அவ வாயாலே அவன் உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு இப்படி பண்றியாயா, எதுக்காகன்னு எனக்கு புரியலையா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட கேக்குறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, அம்மா நான் எப்பயும் போல அவகிட்ட பழகுறேன், சிந்து நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு, அவகிட்ட எப்படி பழகுறேனோ அப்படிதான் இப்ப நான் பழகுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ உனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான், ஸ்னேகா நீ ஏதோ தப்பு ஹாஸ்பிட்டல்ல பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவளை இவ்வளவு தூரம் வெறுக்கிறியே, ஆனா அந்த வெறுப்பு ஏன் சிந்து மேல வரல கேக்குறேன். அன்னபூர்ணி பெரியமா எல்லாத்துக்காகவும் நீ உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்க போறியா, அந்த சிந்துவை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு வாழ போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாமா நான் சிந்துவோட சேர்ந்து வாழதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதும் இங்க சிவாவோட அம்மா ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. என்ன சிவா சொல்ற, அவ இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கா, அப்படி இருந்தா அவ கூட நீ சேர்ந்து வாழ போறியா, எதுக்காக சிவா? அப்ப ஸ்னேகாவோட நிலைமை, ஸ்னேகாவை காதலிச்சியே, அவ வேற நீ சிந்துவோட சேர்ந்து வாழ்றதா முடிவு பண்ணுனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்க. நான் சிந்துவை முறைப்படி தாலி கட்டியிருக்கேன், அப்படி இருக்கும்போது அவளோட தான் நான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. என்ன இப்படி மாறி போயிட்டியே சிவா, அந்த சிந்து தான் இப்படி உன்னை மாத்திட்டாளா, அப்பனா ஸ்னேகா கம்ப்ளைண்ட் கொடுப்பாளையா உன் மேல, அப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சிவா அம்மா கேக்குறாங்க. அதை நான் பாத்துக்கிறேம்மா, இனிமேலும் சிந்து மேல தப்பு இருக்குன்னு சொல்லி அவளை ப்ரூவ் பண்ற வேலை எல்லாம் வேண்டாம், சிந்துவோட நான் சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவா நம்ம கூட சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதிச்சிட்டாங்களா அப்படின்ட்டு உடனே இவங்க அம்மா போன உடனே சிந்து வந்து சிவா கிட்ட போயிட்டு, என்ன டாக்டர் என் கூட நீ சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதம் சொல்லிட்டியா, இது என்னால நம்பவே முடியல, எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு, உன்னை போய் நான் ஏமாத்திட்டேனே டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. உடனே சிவா, சிந்து அன்னபூர்ணி தெரியுமா, உங்க அப்பா அம்மா இவங்களெல்லாம் யோசிச்சுதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. என்ன எல்லாத்துக்காகவும் நீ என்ன இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுல, அதுவும் எல்லாரும் முன்னாடியும் நீ அவமானப்பட வேண்டிய நிலைமை வந்துருச்சுல, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், நான் அன்னைக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு இருந்திருக்கணும், உனக்கு இவ்வளவு அவமானத்தை நான் தானே தேடி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. உடனே சிவா சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.